இந்தியாவை சீண்டும் அசர்பைஜான். அசர்பைஜான் என்னும் நாடு இந்தியா எப்போதும் அனைத்து நாடுகளுடனும் நல்லுறவை பேணுகின்ற ஒரு நாடு. இந்தியாவின் நன்மை, இந்தியாவின் லாபம் மட்டுமே இந்தியாவின் நோக்கமே தவிர அது பிற நாடுகளை தொந்தரவோ தேவையற்ற ஆளுமையோ செய்வதில்லை. இந்தியா செய்ய விரும்புவதும் இல்லை, அதன் கொள்கையும் அதல்ல. தன்னை அங்கீகரிக்கும் நாடுகளுக்கு என்றும் அரணாக நிற்கும் என்பதுடன் கண்கூடான பல செயல்களையும் அது செய்து காட்டியிருக்கிறது. அது பூட்டான் அரசாகட்டும் அல்லது மொரீஷியஸ் போன்ற நாடுகளாகட்டும், அனைத்திற்கும் பாதுகாப்பு துறை சார்ந்த எல்லா அரணாகவும் ஆளுமை கொண்டும் அது செயல்படுகிறது. எந்தெந்த நாடுகள் எந்தெந்த அளவு உதவியையோ ஆளுமையோ இந்தியாவின் அருகாமையையோ இந்தியாவின் துணையோ விரும்புகிறவோ அந்தந்த நாடுகள் எந்த அளவு இந்தியாவுடன் அவை செயல்படுகின்றன அதற்கேற்றபடி இந்தியாவும் உறவை ஒவ்வொரு நாட்டுடனும் பேணுகிறது. அது நேபாளமாகட்டும், பங்களாதேஷ் ஆகட்டும், ஸ்ரீலங்காவாகட்டும், ஏன் மாலித்தீவாகட்டும், அந்தந்த நாடுகளின் செயல்பாடுகளும் விருப்பத்திற்கும் ஏற்ப நடவடிக்கைகளுக்கும் ஏற்ப இந்தியா அவைகளுடனான உறவை பேணுகிறது. அது வியாபார உறவாக இருந்தாலும், பாதுகாப்பு உறவாக இருந்தாலும், அல்ல ராஜதந்திர உறவாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அந்தந்த நாடுகள் செயல்படும் செயல்களின் அடிப்படையில் இந்தியா அதை தீர்மானித்து செயல்படுகிறது. அந்த வகையில் தான் அர்மேனியா என்ற கிறிஸ்தவர் மக்கள் அதிகம் வாழ்கின்ற நாட்டுடனும் அசர்பைஜான் என்ற இஸ்லாமிய மக்கள் அதிகம் வாழ்கின்ற நாட்டுடனும் இந்தியா உறவையும் வியாபார உறவையும் ராஜதந்திர உறவையும் இனி பல ரகசிய உறவுகளையும் பேணுகிறது. இங்குதான் இந்த சிறு மக்கள் தொகை கொண்ட அசர்பைஜான் என்ற நாடு நல்ல வியாபார உறவுடன் இந்தியாவுடன் செயல்பட்டு கொண்டு இருக்கும் போதே சமீபத்தில் பாகிஸ்தானிற்கு வந்த அதன் அதிபர் இந்தியாவை சீண்டும் விதமாக காஷ்மீரை பற்றிய ஒரு கருத்து வெளியிட்டிருக்கிறது. அதுவும் சர்ச்சைக்குரிய கருத்து, உலகளாவிய அளவில் அது வெளியிட்டிருக்கிறது என்பதுதான். மட்டுமல்ல, அவர் கூறியிருக்கும் கருத்து பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இன்று வரை சீனாவோ பாகிஸ்தானோ பேச நினைக்காத அல்லது பேச தயங்குகின்ற ஒரு கருத்தை இவர் வெளிப்படையாக தைரியமாக வெளியிட்டிருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. ஏன், எதற்கு, ஏன் எப்படி செய்தது, அந்த நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் என்ன பிரச்சனை என்பதை பற்றி விவரமாக பார்ப்போம், வாருங்கள். அசர்பைஜான் இந்த தகவலை பற்றி அறிய வேண்டுமானால் அர்மேனியாவை பற்றியும் நாம் அறிய வேண்டும். சரி, முதலில் அசர்பைஜானை பற்றி பார்ப்போம். Azerbaijan president Ilham Heydar Oglu Aliyev என்ற இதன் அதிபர் ஒரு சில நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தான் விஜயம் செய்தார். இவர் பாகிஸ்தான் வான்வெளியில் இவருடைய விமானம் புகுந்த உடனேயே பாகிஸ்தானின் இராணுவ விமானங்களான F-16 5 விமானங்கள் சென்று புடைசூழ வரவேற்று கொண்டு வந்து விமான நிலையத்தில் இறக்கியிருக்கிறது. மட்டுமல்ல, பாகிஸ்தானின் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் விமான நிலையம் சென்று வரவேற்று பெரிய வரவேற்பளித்து பேசுபொருளாக்கி இருக்கிறது. அந்த அளவு அவர் சந்தோஷமாக வரவேற்றிருக்கிறார்கள். இங்குதான் இந்தியாவின் ஆளுமையும் முக்கியத்துவம் வெளிப்படுகிறது. அதானது உலக அளவில் புவியியல் சார்ந்த அரசியலில் இந்தியா எவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது என்பதை அசர்பைஜான் வந்த அதிபர் பத்திரிகை சந்திப்பின் மூலம் உலகுக்கு விளக்கியிருக்கிறார். யாரும் சொல்லாமலே அவரே விளக்கியிருக்கிறார். அப்படி அவர் என்ன சொன்னார்?
அவர் அந்த ஊடக சந்திப்பில் சொல்லியிருக்கிறார், காஷ்மீரின் தேவையில் பாகிஸ்தான் சொல்வதை முழுமையாக ஆதரிக்கிறோம். காஷ்மீரில் உள்ளவர்கள் எங்களுடைய சகோதரர்கள். ஆக காஷ்மீருக்காக பாகிஸ்தான் மேற்கொள்ளும் எல்லா நடவடிக்கைகளுக்கும் முழுமையான ஆதரவு அசர்பைஜான் உலகின் பல சந்தர்ப்பங்களில் பல மாநாடுகளிலும் கூட்டமைப்புகளிலும் ஏன் யுனைடெட் நேஷன் உட்பட அனைத்து கூட்டமைப்பிலும் முன் வைக்கும் என்றும் அதற்காக குரல் கொடுக்கும் என்றும் ஊடக சந்திப்பின் மூலமாக பாகிஸ்தானுக்கு அசர்பைஜான் அதிபர் உறுதியளித்திருக்கிறார் என்பதுதான். இதுதான் பெரிய சர்ச்சை பேச்சாக மாறியிருக்கிறது. பாகிஸ்தானுக்கும் இதன் பின்னணியில் பல நோக்கங்கள் இருந்திருக்கிறது. அசர்பைஜானை தாஜா பண்ணுவதில் பல நோக்கங்கள் உண்டு. ஒன்று, பாகிஸ்தானுக்கு காஷ்மீர் மீதான அடங்கான ஆசையும் தாபமும் மட்டுமல்ல, இந்தியாவிடம் ஒன்றி வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களின் வாழ்க்கையில் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு பிரச்சனையை உருவாக்க மூன்றாவது முறை இந்த அரசு வராது என்ற எதிர்பார்ப்பும் வீணாகிவிட்ட நிலையில் இனி பொறுத்திருக்க கால நேரம் இல்லை என்ற வகையில் பிரச்சனைகளை பலவும் பல வழிகளில் முன்னெடுக்கிறது. அதில் பல எல்லை பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கும் போதே இப்போது அசர்பைஜானையும் கூட்டுக்கு அழைத்திருக்கிறது. ஆக அசர்பைஜான் இப்படி வருவதற்கு காரணம் என்ன என்பதை வழியை பார்க்கலாம். இன்னொன்று, அசர்பைஜான் என்னும் ஒரு இஸ்லாமிய நாட்டுடன் இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட 2 பில்லியன் வர்த்தகம் நடக்கிறது ஆண்டுக்கு. ஆனால் பாகிஸ்தானுடன் இவை வச்சிருக்கும் வர்த்தகமோ வெறும் 100 மில்லியன் வர்த்தகம் தான். பாகிஸ்தான் இங்கு பிரச்சனையை கிளப்புகிறது. அதாவது இந்த இந்தியாவுடனான 2 பில்லியன் வர்த்தகத்தை பாகிஸ்தான் அசர்பைஜானோடு செய்ய விரும்புகிறது. அதற்காக அது திட்டம் போட்டு இந்தியாவிடமிருந்து வெறுப்பை உருவாக்கி பிரச்சனை மூலமாக பிளவுபடுத்தி தனிமைப்படுத்துவதற்கு திட்டம் போடுகிறது. ஆனால் அசர்பைஜான் சிந்திக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை. இவ்வளவு பொருளாதார பின்னடைவில் இருக்கும் பாகிஸ்தான் இவ்வளவு 2 பில்லியன் அளவு வர்த்தகம் செய்யும் அளவு அதற்கு பொருளாதார சக்தி இருக்கிறதா? அது எந்த அளவுக்கு இரு நாடுகளுக்கும் பயன் தரும்? காசு கொடுத்து வர்த்தகம் செய்யும் நிலையில் பாகிஸ்தான் இருக்கிறதா என்பதை பற்றி எதுவுமே யோசிக்காமல் இந்தியாவுடன் நல்ல வர்த்தகமும் இந்தியா உறவில் இருக்கும் நேரத்தில் அசர்பைஜான் பிறகு ஏன் பாகிஸ்தான் வந்து இப்படி ஒரு பிரச்சனைக்குரிய அறிக்கை விட வேண்டும்? அதன் பின் இருக்கின்ற நகர்வு என்னவாக இருக்கும்? அதுவும் இன்று வரை சீனாவோ பாகிஸ்தானோ கூட இப்படி ஒரு அறிக்கை விட்டதில்லை, விட நினைத்ததில்லை, தயங்கி இருக்கிறது. இந்த நிலையில் காஷ்மீர் பிரச்சனை குறித்து இந்த சர்வதேச பிரச்சனையாக்கி மாற்றுவோம், எல்லா வகையிலும் சர்வதேச பிரச்சனையாக மாற்றி அதற்கு பின்துணையும் ஆதரிப்பும் அளிப்போம் என்று அசர்பைஜான் என்ற ஒரு நாடு இவ்வளவு வெளிப்படையாக இந்தியாவிற்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறது என்றால் அதன் பின்னணி நகர்வுகள் என்ன? அதாவது பக்கத்து பக்கத்து நாடுகளான அசர்பைஜானும் மற்றும் அர்மேனியா இரு நாடுகளின் எல்லையில் நாகோர்னா கராபக் என்ற பகுதியில் அசர்பைஜான் நாட்டு மக்களும் அர்மேனிய நாட்டு மக்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் அங்கிருந்து அசர்பைஜான் இந்த பகுதியை கையகப்படுத்தி அங்கிருந்த 1 லட்சத்திற்கும் மேலான அர்மேனிய மக்களை வெளியேற்றியிருக்கிறது.
அதாவது பக்கத்து பக்கத்து நாடுகளான இரு குட்டி நாடுகள் தான் அர்மேனியா மற்றும் அசர்பைஜான். இந்த அசர்பைஜான் நாட்டின் எல்லையில் இரு நாடுகளின் எல்லைக்கு நடுவே நகோர்னா கராபாக் என்ற பகுதியில் இந்த பகுதியை இந்த அசர்பைஜான் நாடு கையகப்படுத்தியதுடன் 1 லட்சம் அர்மேனியர்களை அங்கிருந்து வெளியேற்றியும் இருக்கிறது. இந்த 1 லட்சத்திற்கும் மேல் மக்கள் வெளியேற்றப்பட்டதும் இது பிரச்சனைக்கு பிறகும் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பித்தது. இந்த அர்மேனியா மக்கள் ஏன் வெளியேற்றப்பட்டார்கள், ஏன் இப்படி இந்த பிரச்சனை உருவானது என்று பார்க்க வேண்டுமானால் நாம் சிறிது பின்னோக்கிய வரலாறை பார்க்க வேண்டும். 1941 முதல் ரஷ்யா இராணுவ பாதுகாப்பில் தான் இந்த அர்மேனியா என்னும் நாடு இருந்தது. 1941 முதல் ரஷ்யா தான் இராணுவ பாதுகாப்பு அளித்து வந்தது இந்த அர்மேனியா என்னும் குட்டி நாட்டிற்கு. சுமார் 40,000 இராணுவ வீரர்கள் அதற்காக அங்கு தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். 2022 கணக்குப்படி அர்மேனிய மக்கள் தொகை என்பது 29,61,514 பேர்தான். அழகிய இயற்கை எழில்கள் கொண்ட இந்த அர்மேனியா நாட்டில் இராணுவம் என்று பார்த்தோமானால் வெறும் 50,000த்திற்கு உள்தான் உண்டு. 24.8% வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மக்கள் கொண்ட நாடு, அதுவும் ஒரு குட்டி நாடு. 29,743 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட சிறிய நாடுதான். இங்கு ரஷ்யா, அமெரிக்கா, பிரான்சிலிருந்து வந்த மக்கள்தான் இங்கு வாழ்வதாகவும் சொல்லப்படுகிறது. அதிகமாக 1000த்திற்கு மேற்பட்ட முஸ்லிம் மக்களும் இங்கு வாழ்கிறார்கள். அதோடு சேர்ந்து 20,000-இலிருந்து 30,000 வரை இந்தியர்களும் இங்கு வாழ்வதாக சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு ரஷ்யா உக்ரைனுடனான போர் துவங்கிய பிறகுதான் பிரச்சனையை ஆரம்பித்திருக்கிறது. அதுவரை பல பதிற்றாண்டுகளாக பாதுகாப்பு அளித்து வந்த ரஷ்யா அதன் பிறகு ஏதோ கருத்து வேறுபாட்டினால் இந்த இராணுவ பாதுகாப்பை பின்வாங்கி இருக்கிறது. இராணுவத்தை திருப்பி அழைத்தது. இந்த வேளையில்தான் அசர்பைஜான் எல்லையில் பிரச்சனையில் இருந்த பகுதியை, அதாவது நாகர்னா கராபத் பகுதியை அசர்பைஜான் கைப்பற்றி அர்மேனியாவர்களை வெளியேற்றியது. ரஷ்யாவோ இந்த பிரச்சனையில் அசர்பைஜானுக்கு ஆதரவாக செயல்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் அர்மேனியா நிலைகுலைந்துதான் போனது. அதாவது ஆதரவற்ற குழந்தை போல நடுக்காட்டில் கண்ணை கட்டி விட்டது போல ஆனது. ஆனால் அர்மேனியாவோ ரஷ்யாவுடனான எல்லா உறவுகளையும் ஒட்டுமொத்தமாக நிறுத்திவிடவில்லை. இராணுவ பாதுகாப்பு சம்பந்தமான ஒப்பந்தம் தான் முடிவுக்கு வந்ததே ஒழிய அல்லாத நட்புறவு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலையில் ஆனால் எந்த உறவோ ஆதரவோ இல்லாத நிலையில்தான் இந்தியாவும் கிரீஸும் பிரான்சும் மூன்று நாடுகளுமாக சேர்ந்து அர்மேனியாவிற்கு உதவிக்கு வந்தது. இந்தியாவுடன் சுமார் 380 மில்லியன் வர்த்தகம் செய்து கொண்டிருக்கிறது அர்மேனியா. இதில் சுவராசியம் இந்தியாவிடமிருந்து அதிக ஆயுதம் வாங்கும் நாடும் அர்மேனியா தான். ஹைதராபாத்திலிருந்து ஒரு தனியார் நிறுவனம் ட்ரோன்கள், UAV உட்பட இராணுவ தளவாடங்கள் பலவும் இந்த நாட்டிற்கு அளிக்கிறது. மத்திய அரசின் உற்பத்தியான பிரம்மோஸ் ஏவுகணை மட்டுமல்ல, இஸ்ரேலின் கூட்டமைப்பில் அப்படுகின்ற பல இராணுவ தளவாடங்கள் மத்திய அரசும் அளிக்கிறது. பினோகா போன்ற மல்டி லான்ச்சர்களையும் இந்தியா அர்மேனியாவிற்கு அளிக்கிறது. இராணுவ தளவாட வாகனங்களை கொடுக்கிறது. 2024-25 நிதியாண்டில் அர்மேனியா இந்தியாவுடன் போட்டிருக்கும் ஆயுத இறக்குமதிக்கான ஒப்பந்தம் சுமார் 600 மில்லியன் அமெரிக்க டாலர்.
பிரான்சும் ஆன்டி மிசைல் சிஸ்டங்கள், இராணுவ வாகனங்கள், மிசைல்கள் நிறைய கொடுக்கிறது. இந்தியா தான் இந்த வகையில் அதிகம் கொடுக்கிறது. கிரீஸும் ஒரு பக்கம் இருந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் துருக்கிக்கு விருப்பமில்லை. ஏனென்றால் துருக்கி ஒரு இஸ்லாமிய நாடு என்ற வகையிலோ அல்லாமலோ அசர்பைஜானை ஆதரிக்கும் ஒரு நாடு. ஆக அர்மேனியாவிற்கு இப்படி இந்தியாவும் கிரீஸும் பிரான்சும் எல்லாம் உதவுவது துருக்கிக்கும் அசர்பைஜானுக்கும் கொஞ்சம் கூட விருப்பமில்லை. இதனால் பல முறை துருக்கியும் அசர்பைஜானும் குற்றம் சாட்டியிருக்கிறது. அதானது கிரீஸும் பிரான்சும் இந்தியாவும் துணை போகிறது, இது நல்லதல்ல, இது பிரச்சனையில் தான் முடியும் என்று பல முறை எச்சரித்திருக்கிறது. அசர்பைஜான் பயப்படுவதற்கும் புலம்புவதற்கும் கூக்குரல் விடுவதற்கும் காரணம் இருக்கிறது. அதானது கிரீஸ் வழங்கும் ஆயுதங்கள் எல்லாம் அமெரிக்க ஐரோப்பிய ஸ்டாண்டர்டு தரம் கொண்டவை. அவை எல்லாமே சிறப்பான அதிக தரம் வாய்ந்தவை என்பதும், இந்தியா அளிக்கும் ஆயுதங்களும் நம்பகத்தன்மை அதிகம் உள்ள மிக தரம் வாய்ந்த ஆயுதங்கள் என்பதும் மட்டுமல்ல, பிரான்ஸ் அளிப்பதும் அமெரிக்க ஐரோப்பிய தரக்கட்டுப்பாட்டின் அடிப்படையில் உருவாக்கிய ஆயுதங்கள் என்பதால் அவையும் மிக தரமானவை என்பதும், இவை எல்லாத்தையும் விட அசர்பைஜானுக்கு ஆதரவாக நிற்கும் ரஷ்ய ஆயுதங்களை விட இவையெல்லாம் தரத்திலும் செயல்பாட்டிலும் சிறந்தவையாக அசர்பைஜான் நினைக்கிறது. எனவே இந்த ஆயுதங்களை வைத்துக்கொண்டு தங்களிடம் போருக்கு வந்தால் அர்மேனியா ஒருவேளை ஜெயித்து விடுமோ, தங்களுக்கு அது பாதகமாக ஆகிவிடுமோ என்ற பயம்தான் அசர்பைஜானை இப்படி கூக்குரல் போட வைத்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்தியா, பிரான்ஸ், கிரீஸ் போன்ற நாடுகள் இதுபோன்று தொடர்ந்து அர்மேனியாவுக்கு உதவினால் சர்வதேச அளவில் இந்த பிரச்சனையை ஆக்குவோம் என்றும் போருக்கு கூட தயங்க மாட்டோம் என்ற வகையில் கூட மிரட்டல் விடுத்தது இந்த அசர்பைஜான். அசர்பைஜான் மக்கள் தொகையோ 1 கோடி, கிட்டத்தட்ட 99% முஸ்லிம் மக்கள் வாழ்கின்ற நாடு. 65,000 இராணுவ வீரர்கள் கொண்ட ஒரு நாடு. அர்மேனியாவை ஒப்பிட்டால் இது கொஞ்சம் பெரிய அதிக இராணுவ பலம்தான் என்பதில் மாற்று கருத்தில்லை. பரப்பளவு என்று பார்த்தால் 86,600 சதுர கிலோமீட்டர். எனவே அசர்பைஜான் அர்மேனியா ஒப்பிட்டு பார்த்தால் பரப்பளவிலும் மக்கள் தொகையிலும் இராணுவ பலத்திலும் அசர்பைஜான் தான் முன்னணியில் நிற்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த நிலையில் தான் போருக்கும் தயங்க மாட்டோம் என்று அசர்பைஜான் கூறுகிறது. ஆனால் அசர்பைஜான் போருக்கும் தயாராகவும் என்று கூறுவது வேறு யாரிடமல்ல, இந்தியாவிடம் தான் என்பதையும் குறிப்பிடத்தக்கது. அதாவது சர்வதேச அளவில் ஒரு பெரிய பிரச்சனையாக இதை உருவாக்கி கொண்டு வருவோம் என்று சொல்கிறது அசர்பைஜான். இங்கு இந்தியாவின் நிலைப்பாடு மிக தெளிவானது. இந்தியாவுக்கும் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம், நட்புறவு, ராஜதந்திர உறவு அனைத்துமே இந்தியா சுமூகமாக கொண்டு போகிறது. பல ரகசிய ஒப்பந்தங்கள் இரு நாடுகளுடனும் உண்டு. அர்மேனிய படைக்கு பயிற்சி அளிப்பது போன்ற ஒப்பந்தங்கள் சிறப்பாக உண்டு. அதோடு இன்னொன்று, அர்மேனியாவிடம் இருப்பது பெரும்பாலும் ரஷ்யா போர் தளவாடங்கள் என்பதால், டேங்கர் உட்பட பலவும் ரஷ்யா சார்ந்தது என்பதால் இதை பரிபாலிக்க அல்லது மெயின்டெனன்ஸ் செய்ய இப்போது ரஷ்ய பொறியாளர்களும் இல்லாத நிலையில் அர்மேனியா திணறுகிறது. ரஷ்ய கருவிகளை கையாளும் இந்தியாவின் திறமை அலாதியானது. ஏனென்றால் அதிக ஆயுதங்களை ரஷ்யா போர்த்தளவாடங்களை அதிகம் கையாள்வது இந்தியா தான் என்பதால் இந்தியாவில் அதற்கேற்ற திறமையான பொறியாளர்களும் வல்லுநர்களும் இருக்கிறார்கள். எனவே இந்தியாவின் உதவியை நாடியது அர்மேனியா. அதற்கும் இந்தியா ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டது. இப்படி இந்தியா அர்மேனியாவிற்கு முழுதுமான ஒத்துழைப்பை அளிப்பதுதான் அசர்பைஜானை கோபப்படுத்தி இருக்கிறது. அர்மேனியா இந்தியா இடையே வியாபார உறவு, நட்புறவு மட்டுமல்ல, பாதுகாப்பு தளவாடங்கள் பற்றி, நுகர்வது பற்றி என பல ஒப்பந்தங்களும் இருப்பதாலும், இந்தியா அர்மேனியாவை ஒரு வாடிக்கையாளராக பார்ப்பதாலும் அசர்பைஜானால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, தாங்க முடியவில்லை. மட்டுமல்ல, பல சக்தி வாய்ந்த ஆயுதங்களை இஸ்ரேலுடன் இணைந்து தயாரிக்கும் பல சக்தி வாய்ந்த ஆயுதங்களை கூட இந்தியா அர்மேனியாவிற்கு வழங்குகிறது என்பதும் அசர்பைஜானை கோபத்தின் உச்சிக்கே கொண்டு சென்றிருக்கிறது. அசர்பைஜான் பார்த்தபோது இந்தியாவின் ஆயுதங்கள், மேன்பவர், இராணுவ பயிற்சி போன்றவைதான் அர்மேனியாவை பலம் கூட்டுகிறது என்று அசர்பைஜான் நினைக்கிறது. எனவே இந்த பலத்தால் திருப்பி தாக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதாலும் கூக்குரல் போட ஆரம்பித்திருக்கிறது பயத்தால். ஆக உதவும் இந்தியாவுக்கே ஆப்படித்தால் என்ன, முதலில் இந்தியாவை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் அல்லது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பாகிஸ்தான் ஆதரவு, காஷ்மீர் பிரச்சனை என்ற இந்தியாவை சீண்டி பார்க்கிறார்களாம் அவர்கள். புவி அரசியலின் அடிப்படையில் இப்படி ஒரு பிரச்சனை இங்கு நடந்து கொண்டிருக்கும் போது இந்தியா என்ன செய்கிறது என்பதை பார்க்க வேண்டாமா? அது தொடர்ந்து தான் என்ன செய்ய வேண்டுமோ அந்த செயலை தொடர்ந்து செய்கிறது, இதை பொருட்படுத்தவே இல்லை. பாகிஸ்தான் என்ன நினைக்கிறது? எதிரியின் எதிரி நண்பன் என்ற வகையில் செம்பட்டு வெண்பட்டு எல்லாம் விரித்து அசர்பைஜானை வரவேற்கிறது. எவ்வளவோ பெரிய நாடு என்ற வகையில் எல்லாம் அசர்பைஜானை கூட்டுகிறது. அதானது கூட குரல் கொடுக்கிறதுக்கு ஒரு குரல் கிடைத்து விட்டது என்று எதிர்பார்க்கிறது. 28 லட்சம் மக்கள் வாழும் ஒரு நாட்டில் 1 லட்சம் மக்களை வாழ்விடத்திலிருந்து துரத்துவது என்பது நியாயமா என்ற ஒரு கேள்வி இங்கு கேட்டோமானால் அசர்பைஜானின் செயல்பாட்டின் உண்மை விளங்கும். அங்கு அமைதி ஏற்படுவதற்கும் அர்மேனியாவிற்கு உதவுவது என்பது இந்தியாவின் தார்மீக கடமையாக இந்தியா நினைக்கிறதோ என்னவோ. ஆனால் இந்தியா அர்மேனியாவுடன் நிலை கொள்கிறது. அதோடு இந்தியா அர்மேனியாவை நல்ல வாடிக்கையாளராகவும் பார்க்கிறது. தனது இராணுவ தளவாடங்களை விற்கும் ஒரு அல்லது வாங்குகின்ற ஒரு வாடிக்கையாளராக நினைக்கிறது. இந்த அசர்பைஜான், துருக்கி, அர்மேனியா பகுதியில் யார் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்தியா இன்று முடிவு செய்யும் நிலையில் இருக்கிறது என்பதையும் இந்த கூக்குரல் விளக்குகிறது. ஏனென்றால் இந்தியாவை பார்த்து பயம் வந்ததால் அங்கிருந்து இங்கு வந்து சத்தம் போட்டுவிட்டு செல்கிறது, நீங்கள் அங்கு வந்து விடாதீர்கள் என்ற வகையில். ஆனால் இந்தியா தான் இனி அந்த பகுதியில் யார் முன்னணிக்கு வேண்டும், யார் போர் செய்ய வேண்டும், போர் செய்தால் யார் ஜெயிக்க வேண்டும் என்பதை பற்றி இந்தியா தான் தீர்மானிக்கும் அளவுக்கு இன்று இருக்கிறது அசர்பைஜான் அர்மேனியா பிரச்சனை. அந்த அளவுக்கு இந்தியா உலக அளவில் இன்று ஆளுமை செய்கிறது. அசர்பைஜானின் குரலை இந்தியா வேடிக்கை தான் பார்க்கிறது. பாகிஸ்தானும் நமக்கு குரல் கொடுக்க புது நண்பன் கிடைத்துவிட்ட நகர்வில் இந்தியா இவர்களின் குரல்களை வேடிக்கை பார்த்தபடி கொள்கையிலும் செயலிலும் தெளிவாக முன்னேறி கொண்டுதான் இருக்கிறது. இந்த கூக்குரல்கள் உலக அரங்கில் இந்தியாவின் ஆளுமையை உயர்த்தி காட்டுகிறது. இந்தியாவின் நகர்வுகளுக்கு மற்ற நாடுகளின் நம்பிக்கையையும் கூட்டுகிறது. மட்டுமல்ல, இன்று இந்தியா என்பது ஒரு பெரிய சக்தி என்பதும் உலக நாடுகளில் இந்தியாவின் பங்களிப்பு இல்லாமல் எந்த நாட்டிற்கும் எந்த தீர்வுக்கும் எட்ட முடியாத நிலை இருக்கிறது என்பதையும் இந்த கூக்குரல்கள் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றன. இந்தியா முன்னேறி கொண்டிருக்கிறது, ஆளுமையை உலக அளவில் காட்டிக் கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த கூக்குரல்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றன.